மணமுள்ள கிழங்குகளை உடைய செடிதான் inji. மணல் பாங்கான இடங்களில் அதிகமாக பயிரிடப்படும் தாவரத்தினுடைய கிழங்குதான் இந்த inji என்று அழைக்கின்றோம். இஞ்சியை சமையலுக்கும் மற்றும் மருந்திற்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. இஞ்சிக்கு உஷ்ணப்படுத்தும் குணம் உண்டு என்றாலும் கபம், வாதம், சிலேத்துமத்தை போக்குகிறது. பசியை தூண்டி உடலுக்கு பலத்தையும் விருத்தியையும் தருகிறது. ஞாபக சக்தியை அதிகரிக்கும் திறன் இஞ்சிக்கு உண்டு. கல்லீரலை சுத்தப்படுத்துகிறது. வயிற்றில் உள்ள வாயுவை நீக்கி கிருமிகளையும் நீக்கி நோய்கள் நம்மை அண்டாமல் காக்கிறது. இஞ்சியை நன்றாக காய வைத்து பதப்படுத்திய பின்னர் அதனை சுக்கு என்று அழைக்கிறோம். இந்த சுக்கை பொடி செய்து அதை சிறிதளவு தண்ணீரில் போட்டு சூடாக்கி பசை போல் செய்து தலைவலி இருக்கும் இடத்தில் போட்டால் உடனேயே தலைவலி பறந்துவிடும். ஒரு ஸ்பூன் inji சாற்றில் சிறிது தேன் கலந்து தினமும் 3 வேளைகளாக 7 நாட்கள் குடித்து வர சளியுடன் கூடிய இருமல் கட்டுப்படும். மேலும் ஒரு துண்டு இஞ்சியை நறுக்கி ஒரு டம்ளர் பாலில் போட்டு காய்ச்சி வடிகட்டி அதனுடன் பனங்கற்கண்டு சேர்த்து குடித்து வர இருமல் சளித்தொல்லைகள் நீங்கும். உடலில் ஏற்படும் வலிகளை போக்கும். மூட்டு வலிகளில் அவஸ்தைப்படுபவர்கள் கொதிக்கும் தண்ணீரில் 2 துண்டு இஞ்சியை வெட்டி போட்டு அந்த நீரை குடித்து வர குணமாகும். இஞ்சியின் தோலை சீவிவிட்டு சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிய இஞ்சிகளை சுத்தமான தேனில் ஊற வைத்து நன்கு ஊறியதும் தினமும் 2 துண்டுகள் வீதம் உணவுக்கு முன் மென்று சாப்பிட்டு வந்தால் நன்றாக பசியெடுக்கும். வயிற்று பெருமலும் தீரும். குழந்தைகளுக்கு ஏற்படும் அஜீரணத்தை போக்க inji சாறு எடுத்து தொப்புளை சுற்றி பற்று போட வேண்டும். மேலும் பசி எடுக்காதவர்கள் இஞ்சியுடன் கொத்தமல்லி துவையல் சேர்த்து அரைத்து சாப்பிட நன்கு பசி எடுக்கும். ஜலதோஷத்திற்கு inji கசாயம் போட்டு குடித்தால் குணமாகும். மலச்சிக்கல், வயிற்று வலி ஏற்பட்டால் inji சாற்றில் சிறிது உப்பு கலந்து பருகினால் குணமடையும். inji துவையல் செய்து சாப்பிட்டு வர மலச்சிக்கல், களைப்பு, மார்பு வலி தீரும். மூக்கு, தொண்டை சம்பந்தமான நோய்களையும் ஆஸ்துமா போன்றவற்றையும் இந்த inji குணப்படுத்துகிறது. உடல் பருமனாக உள்ளதே என கவலைப்படுபவர்கள் inji சாற்றை பாலில் கலந்து சாப்பிட்டு வர உடம்பு இளைக்கும். இஞ்சியில் உள்ள மருத்துவத்தன்மை இரத்த குழாயில் ஏற்படும் இரத்த உறைவை குணப்படுத்தி உதவுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.